ஒரு தனிமை கிடைச்சிச்சுன்னு சொன்னா இவன் ஆம்பளைங்கிறத காட்டியே தீருவான். 10 பேர் இருக்கிறாங்களே, 4 பேர் இருக்கிறாங்களே, பாத்துருவாங்களே, அதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கலையே, அதுகள் தான் ஒரு ஆம்பளைய தடுத்து நிறுத்தே தவிர பொண்டாட்டியோட அப்படி ரதி மாதிரி மனைவியோட போயிட்டு இருப்பாங்க. வர்ற பொம்பளையெல்லாம் பாக்குறானா இல்லையா? இல்லன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம். இவனுடைய குணம் எப்படி இருக்கு பாக்குறான். பொண்டாட்டி திரும்ப இப்படி ஒரு சைடு அடிச்சுட்டு தான் போறான். பொம்பளை அப்படி பண்ண மாட்டேங்கிறான். யதார்த்தத்தை நீங்க பேசணும். புருஷனோட போயிட்டு இருக்கும், புருஷனோட போயிட்டு இருக்கிறான். இவன் ஒருத்தன் தான் அழகான மனைவியோட இருந்தா குரங்கு மாதிரி எதுக்கு வந்தாலும் அதை பார்க்காதவன் இருக்கிறானா? கண்டிப்பா பாக்குறான். எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஆண்களை நாங்க வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு இந்த வழியை சொல்றோம். நீங்க ஆண்களை ரொம்ப நம்பி விளக்குல விழுற விட்டில் பூச்சா மாறுறாதீங்க. ஆண்கள் 1ஆம் நம்பர் ஏமாத்து பேர் வழிகள். சந்தர்ப்பம் கிடைச்சுன்னு சொன்னா லாட்ஜில் கொண்டு விட்டுட்டு ஓடி போயிருவான். கல்யாணம் பண்றேமா கூட்டிக்கிட்டு போவான், கொடைக்கானல விட்டு அவன் இங்க வந்து நிப்பான். நீ அங்க உளுந்து மலையில வந்து தற்கொலை பண்ண வேண்டியதுதான். மாற்றக்கூடிய நேரத்தில் ஆசிரியர் அப்படித்தான் இருக்கிறான், சாமியார்கள் அப்படித்தான் இன்னைக்கு உள்ள கம்பி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாமியாரை நம்ப முடியல, ஆசிரியர் நம்ப முடியல, அதிகாரிகள் நம்ப முடியல, போலீஸை நம்ப முடியல, மந்திரிகளை நம்ப முடியல. எல்லாம் அந்த சேர்ந்து படிக்க மாணவர்கள் கோழிக்கோடு பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணுனா 100க்கு 40% பெண்கள் வந்து திருமணத்துக்கு முன்னாடியே பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க. எப்படி ஆளானீங்கன்னு கேட்டா 3 வழியில் ஆளாவுறாங்களாம். ஒண்ணு வந்து கூட படிக்கிற சக மாணவர்களால், இன்னொன்னு வந்து சக ஆசிரியர் படிச்சு தரக்கூடிய ஆசிரியர்களால், மூணாவது வந்து அவர்களை கொண்டு வந்து விட்டுட்டு போகக்கூடிய டிரைவர்கள் அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ள உறவினர்கள் மூலமாக என்று அந்த புள்ளி விவரத்தில் பெண்களை மனமிட்டு சொல்லி இருக்கிறாங்க என்பதையும் நம்ம செய்தித்தாள்கள்ல பார்க்கிறோம். எதுக்கு இதை சொல்ல வர்றோம்? ஆண்களும் பெண்களும் கலந்து ஒன்று இருந்து ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் தனிமை கிடைத்தால் ஆம்புளை ஆம்புளேன்னு ஒவ்வொரு கட்டத்திலையும் காட்டுறான். வேணும்னு செய்யறது இல்ல, அப்படித்தான் இயற்கையில படைக்கப்பட்டிருக்கு. வந்து அப்படித்தான் இருக்கிறான். இதை வந்து நீங்க என்னதான் சொன்னாலும் சரி அதை வந்து மாத்திக்கிற முடியல. Islam என்ன சொல்லுதுன்னா, படிங்க, படிப்புக்கு இன்னும் சொல்றேன் கேளுங்களேன். இப்ப ஒரு ஆய்வு பண்ணிருக்கிறாங்க, இப்ப லேட்டஸ்டா மாணவர்கள் பூரா மார்க்ல டல் அடிக்கிறான், மாணவிகள் பூரா எல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வருதுவோம். முதல் 3 இடத்துல ஆம்பளை வந்திருக்கானா? 10ஆம் கிளாஸ்ல அல்லது +2 பரீட்சையில மாநில அளவு நடத்தப்படுத முதல் 3 இடங்கள்ல ஆம்பளை வந்து எத்தனை வருஷம் இருக்கும்? இந்த வருஷம் இல்ல, போன வருஷம் இல்ல, அதுக்கு முந்தின வருஷம் இல்ல, அதுக்கு முந்தி இல்ல, எல்லாமே பொம்பளைகளா தான் வருதுவோம். என்ன காரணம்? அதுவோ படிக்குதுவோ. இவன் வந்து அது கூட பாத்துக்கிட்டு இருக்கிறான், வேற ஒண்ணும் பண்ணல. இவன் படிக்கேன்னு போய் வேற அறிவா குறைய, மூளை கம்மியா ஆம்பளைக்கு அதெல்லாம் கிடையாது. ஆம்பளைக்கு கம்மியும் கிடையாது, பொம்பளைக்கு கூடவும் கிடையாது. மூளையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கரெக்டா தான் இருக்கிறாங்க. இவன் படிக்க போறேங்கிற பேர்ல இவன் இப்படி உட்கார்ந்து இப்படி பார்த்துட்டே இருப்பான், அதே தான் இருப்பான். அழகான பொம்பளை இருந்தா போதும், அவ்வளவுதான், முட்டை வாங்கிடுவான், கோழி முட்டை வாங்கிடுவான். அப்ப இந்த மாதிரி போறது பாருங்களேன். அடல்ட்ஸ் ஒன்லி சினிமா போடுறான், மாணவர்கள் அவங்க பிஞ்சில பழுத்தவங்க 15 வயசுக்காரன் நிக்கிறான். அடல்ட்ஸ் ஒன்லி பொம்பளை கூப்பிடுறானா, பொம்பளை போக மாட்டான். அப்ப இந்த மாதிரியான Islam என்ன சொல்றதுன்னா, கல்வி கற்க வந்து தடையும் இல்ல. ஆணு தனியாகவும் பெண்ணு தனியாகவும் கற்றால் அதுல என்ன கல்விக்கு இடைஞ்சல் வந்துடும். இன்னும் கொஞ்சம் மேல வந்துட்டு போறானே, ஆணு தனியாகவும் பெண்ணு தனியாகவும் கற்றால் கல்வியில வந்து என்ன ஒரு இடைஞ்சல் வந்துரும், ஒண்ணு வராது. இதை விளங்கிக்கணும். இதனால Islam வந்து ஒன்னத்தாம இருக்கு. நல்லா படிங்க. சவுதி அரேபியாவில கல்விக்கூடங்கள் இல்லையா? ஆண்களுக்கு தனி கல்விக்கூடங்கள் இருக்கு, பெண்களுக்கு தனி கல்விக்கூடங்கள் இருக்கு. அவ பேசுற இங்கிலீஷுக்கு முன்னா நம்ம எல்லாம் பேச முடியல சவுதி அரேபியாவுல. அப்படி போடுறா, போட்டு தள்ளுறா, பொழந்து கட்டுறா. பொம்பளை படிக்கிறா இல்லைன்னு சொல்லல, நல்லா படிங்க. ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடிய தனிமைகளை உருவாக்காதீங்க, தவிர்த்துருங்க. ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் இப்படி ஏற்படும், ரெண்டு விளைவு ஏற்படும். ஒண்ணு, இவன் ஏதாவது பண்ணிடுவான். ரெண்டாவது, பொம்பளை இந்த மாதிரி ஒரு ஆண் மேல பழி சுமத்துனா உடனே உலகம் ஏத்துக்கணும். அவன் நல்லவனா கூட இருப்பான், இவளுக்கு அவன் அடங்கி இருக்க மாட்டான், இணங்கி இருக்க மாட்டான். என்னைய கையை பிடிச்சா கத்த வேண்டியதான். அம்புட்டு பேரும் சேர்ந்து ஏன் எதுக்கு விசாரிக்க மாட்டான், போட்டு தள்ளிடுவான். தப்பு இவன் மேல கூட இருக்கலாம். ரெண்டுல ஒரு விளைவு இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பதை கண்ணு முன்னாடி நம்ம பார்க்கணும். இதை நீங்க விளங்கிக்கிறணும். அதனால கல்வியில வந்து தனி பள்ளிக்கூடங்கள் இருக்கிற வரைக்கும் முஸ்லீம்கள் நாங்க படிக்க வைக்குவோம், படிக்க வைங்க, நீங்களும் படிக்க வைங்க. இந்த ஒன்னா சேர்ந்து இருந்தாலே அதுல வந்து நமக்கு வந்து நம்ப முடியாத பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறது. தினசரி பேப்பரை புரட்டினா அந்த மாதிரி இந்த பாருங்க, இது ஒருத்தர் கொண்டா செய்தியை தந்திருக்கிறார். மாணவிகள் இல்லாத வகுப்பில் தான் ஒருத்தர் கொண்டா தந்திருக்கிறார், மாணவர்கள் நன்றாக படிக்கிறார்கள். ஜெர்மன்ல ஒரு ஆய்வு தினத்தந்தி காட்டிங்க. அது என்ன சொல்றான்னு கேட்டா, மாணவிகள் இல்லாத வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் தான் படிப்பில் சிறந்து விளங்குகிறார்கள் என்று ஜெர்மனியில் நடந்த ஆராய்ச்சியில் தெரிய வந்து உள்ளது. அந்த நாட்டின் மத்திய மாகாணமான நார்த் ரைன் வெஸ்ட்பாலியாவில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கும் பள்ளிக்கூடங்களில் இருந்து 140 மாணவர்களிடமும் மாணவர்கள் மட்டுமே படிக்கும் பள்ளியில் 140 பேரிடமும் நடத்தப்பட்ட ஆய்வுகளின் முடிவில் மாணவிகள் இல்லாத வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் தான் படிப்பில் சிறந்து விளங்குவது தெரிய வந்துள்ளது. விளங்குதா? இது ஒரு காரணம். இது ஒண்ணாச்சா? அடுத்தது இந்த Dress விஷயத்துக்கு வருவோம். இந்த உடை விஷயம் இருக்குல்ல, பெண்கள் வந்து கொஞ்சம் கூடுதலான உடைகளை அணிகிறாங்க. ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறணும், சொத்துரிமை, வாழ்ற உரிமை, மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை, அதெல்லாம் ஆணுக்கு பெண்ணுக்கு சமமா இருந்தாலும் உடற்கூறு ரீதியாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. வித்தியாசம் இருக்கிறனாலதான் ஆண் ஆணா இருக்கிறான், பெண்ணு பெண்ணா இருக்கிறான். நீங்க நல்லா விளங்கிக்கிறணும், ஆண்களை விட பெண்கள்கிட்ட தான் ஆண்களை ஈர்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. ஆண்கள்கிட்ட பெண்கள் ஈர்க்கிற மாதிரியான அம்சம் ஒண்ணுமே கிடையாது. இது எல்லாரும் ஒத்துக்குருவோம். ஆண் அணியக்கூடிய அதே அளவு ஆடைய பெண்கள் அணியணும்னு சொன்னா யாருமே ஒத்துக்கிற மாட்டோம். ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை, அண்ணன் தங்கச்சி ஒரு வீட்டுல தான் இருக்கிறாங்க. அண்ணன் அன்றாயிரம் போட்டு உட்கார்ந்திருப்பாரு. அதே அளவுக்கு அன்றாயிரம் போட்டு நானும் உட்காருவேன்னு தங்கச்சி சொல்ல முடியுமா? பெத்த அப்ப கூட ஒத்துக்கிற மாட்டான். நம்ம மனசே சொல்லுது, ஆண் அணிகிற உடைக்கும் பெண் அணிகிற உடைக்கு வித்தியாசம் இருக்கணுங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். அளவுலதான் வேறுபாடு படுறமே தவிர ஆணும் பெண்ணும் ஒரே ஆடை அணியணும்னு யாரும் சொல்ல மாட்டோம். நம்ம வீட்டுல என்ன பெண் உரிமை பேசக்கூடிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு ஆண் அணிகிற மாதிரி வீட்டுல இருக்கும் பொழுது, அப்பனுக்கு முன்னாடி இருக்கும்போது, அம்மாவுக்கு முன்னாடி இருக்கும்போது கூட ஒரு டவுசர் மட்டும் போட்டுக்கிட்டு இவன் பாட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான்.
ஏன்? அதனால ஒண்ணும் இல்ல, ஒரு விகாரம் ஒண்ணும் இல்ல. ஒரு பொம்பளை அப்படி இருக்க முடியாது. அமெரிக்காவுல ஒரு நீதிமன்றத்தில் ஒரு பெண்ணு வழக்கு தொடுக்குது. ஒரு வழக்கறிஞர் வக்கீல் பெண்ணு தான் வழக்கு தொடுக்குது. என்ன வழக்கு? ஆம்பளை மட்டும் டவுசரோட போறாங்க அன்றாயிரோட, பொம்பளைக்கு அந்த உரிமை வேணும். அவன் என்ன பண்றான், நீ கேட்கற நல்லா தான் இருக்குது, விபத்துகள் அதிகமாயிரும், அதனால கொடுக்க முடியாதுன்னு அவன். ஆமா, சாலை விபத்து அதிகமாயிருமா. அப்படி போனா அவன் கார் ஓட்ட மாட்டான், உன்னை பார்த்துட்டு போய் எல்லாரும் இடிப்பான். இது உனக்கு அவன் ஆம்பளை கரெக்டா இடம் போட்டிருக்கான் பாருங்க. அந்த நாட்டுல கூட அப்படிலாம் நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்கிறான். அப்ப நம்ம என்ன வழங்கணும்னு கேட்டா, ஆண்களும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான உடை என்பது நம்ம மனசாட்சி ஏத்துக்கிறாத ஒரு விஷயம். அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்கள் இப்ப பாருங்க, நான் ஒரு ஆம்பளை, இதான் தெரியுது கையில, இவ்வளவுதான் தெரியுது இல்லையா, முகம் தெரியுது, வேற எந்த உறுப்பும் எனக்கு தெரியல. ஒரு ஆணாக இருக்கக்கூடிய நம்ம இப்படி போடுறதுனால முன்னேற்றத்துக்கு தடையா, பெரிய மனுஷன் ஆகுறதுக்கு தடையா, புகழ் பெறுவதற்கு தடையா? நம்ம வாஜ்பாய் இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு, கை தெரியுது, முகம் தெரியுது, வேற ஒண்ணுமே அவருக்கு தெரியல, பிரதமரா இருக்க முடியுது. நம்ம கருணாநிதி முகமும் கையும் தான் தெரியுது, அவரு வந்து ஜட்ஜி போட்டுட்டு உட்கார்ந்துருக்கல, அன்றாயரோட இருக்கல, அவர் முதலமைச்சரா இருக்க முடியுது. Dress வந்து முன்னேற்றத்துக்கு தடை இல்லை. ஆனா ஒரு ஆம்பளையா இருக்கக்கூடிய நமக்கே கை முகம் தெரியுது, ஒரு பெண்ணுக்கு அது ஒண்ணு தெரியணும். ஒரு ஆண் மகன் அணிகிறதை விட குறைவு அணிகிறது என்ன நியாயம்? நடுவுல எதுக்கு தெரியுது? நான் கேட்கிறேன், ஆண்களை விடவும் பெண்கள்கிட்ட இருக்கிறது இருக்கிறனாலதான் அடல்ட்ஸ் ஒன்லி போடுறான், சினிமாவுக்கு ஆண்டு கூப்பிடுறான், ஆம்பளை மட்டும் போய் பாக்குற மாதிரி செய்யறான், தொப்புல மட்டும் க்ளோஸ்அப்ல காட்டுறான், அப்படி பல விதமான நிர்வாண டான்ஸுகளை சினிமாவில் வைக்கிறான். நல்லா தெரியுது இவன் இதைத்தான் பாக்குறான்னு சொல்லி. அவன் எதை பார்க்குவான்னு தெரியுதோ அந்த கேப்பு விட்டு ஆடை அணிவது ஒரு சிறந்த முறையா? அது என்ன வகையில நியாயம்? அப்ப Islam சொல்லக்கூடிய ஆடை என்ன இப்படி பேய் மாதிரி போத்திட்டு போக Islam சொல்லவே இல்லை. Islam என்ன சொல்லுதுன்னா, நீங்க வெளியே போங்க, கடைக்கு போங்க, பொருள் வாங்க போங்க, வியாபாரத்துக்கு போங்க, என்ன பண்ணுங்க, முகம் முன் கைகளை தவிர மற்ற உறுப்புகள் தெரியாமல் இருந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு ஆம்பளை நான் எந்த லெவல்ல இருக்கிறானோ அதை பொம்பளைக்கு Islam சொல்லுது. இது கம்பல்சரி கடைப்பிடிங்க. முகமும் கையும் தெரிகிறதுனால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு என்ன தடை, என்ன இடையூறு? முகமும் கையும் தெரிஞ்சா வாழ்க்கையில இயங்க முடியாது, வேற எல்லாம் தெரிஞ்சாதான் இயங்க முடியுமா? அப்ப என்ன பண்றாங்க இவங்க? ட்ரெஸ்ஸுங்கிற பேர்ல, நான் வருத்தப்படக்கூடாது யாரும் வந்திருந்தா கூட நான் கேட்கிறேன்னு தெரியுமா, இடையில ஒண்ணு தெரிகிற மாதிரி வந்து இப்படி போட்டு தான் கருணாநிதி முதலமைச்சரா போனாரா? இது என்னத்துக்காக இந்த கேப்புங்கிறேன். அப்ப நல்லா தெரியுது, ஒரு ஆம்பளை இந்த இடத்தை பாக்குறான். உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியுதா இல்லையா? ஒரு ஆம்பளுடைய பார்வை வந்து அந்த இடுப்பு பகுதிக்கு போகுது. அது மாதிரி கனபரிமாணம் தெரிகிற மாதிரி தனியா அதை தூக்கி காட்டுற மாதிரி ஆடை அணிஞ்சோம்னா அதை இவன் பாக்குறான். ஆம்பளை கண்ணு அங்க மேயுதுன்னு தெரியுதுல.
தெரியுற இடத்த நம்ம அது காட்டுறது நம்ம தானே போக பொருள் ஆக்கிக்கிறோம். நம்மளை நாமளே போக பொருள் ஆக்குறதா? நம்முடைய அறிவை பத்தி அவன் சிந்திக்கட்டும், நம்முடைய ஆற்றலை காட்டுவோம், அதெல்லாம் முகத்துல காட்டுவான். வேற இடங்கள்ல எல்லாம் இவனுக்கு வந்து வேற மாதிரி பார்வை தான் இருக்குது. அப்ப Islam என்ன இன்னும் சொல்றேன், பெண்ணுரிமை இயக்கங்கள்லாம் சென்னையில என்ன பண்ணாங்கன்னு கேட்டா தாறு டின்ன தூக்கிக்கிட்டு தொப்புள் தெரிகிற போஸ்டர் எல்லாம் போய் தாரை ஊத்தி அடிச்சாங்க. ஏன் அடிக்கிறீங்க? பெண்ணுரிமை விட வேண்டியதானே, அது கேவலப்படுத்துறாங்கிறாங்க. அப்ப போஸ்டர்ல செஞ்சா கேவலம், வாழ்க்கையில கடைபிடிச்சா கேவலம் இல்லையா? அப்ப போஸ்டர் ஓட்டுற மாதிரி தானே கேவலம்.